புதுப்பெலன் அருள்பவர். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். 1 ராஜாக்கள் 19:7-8. இதுவரை யாருமே எட்டாத சிகரம் ஒன்றை எட்டிவிட பயிற்சி பெற்ற 10 பேர் கொண்ட குழு தங்கள் பயணத்தை துவக்கினர். வழியிலே அவர்கள் சந்தித்த இடையூறுகளால் சிகரம் நோக்கி பயணித்தவர்களில் 9 பேர் தங்கள் பயணத்தை பாதியிலேயே கைவிட்டனர். ஒருவர் மட்டுமே சிகரத்தின் மேலே சென்றடைந்தார். அங்கே இறைவருக்கு நன்றி செலுத்தி வெற்றியின் அடையாளமாக ஒரு கொடியை நாட்டி கீழே இறங்கினார். அவரிடம் பத்திரிகையாளர்கள் பேட்டி கண்டபோது, உங்களுடன் பயணித்த 9 பேரும் இடையூறுகளால் பயணத்தை கைவிட்ட போது நீங்கள் மட்டும் எப்படி சாதனை படைத்தீர்கள் என்று வினவினர். நான் இடையூறுகளை சந்தித்த போது நாம் விசுவாசிக்கிற இறையவர் எனக்கு ஆற்றல் தந்து எல்லா இடையூறுகளையும் தடைகளையும் தாண்டி செல்ல பலன் தருவார். அவர் என்னுடன் பயணிக்கிறார் என உறுதியாய் நம்பினேன். இறையவரும் என்னுடன் இருந்தார். ஒவ்வொரு நாளும் புதுபலன் தந்து வழி நடத்தினார். நான் சாதனை படைத்தேன் என்றார். எலியா தம் உயிரை காக்க பாலைநிலம் வழியாக தப்பி ஓடுகிறார். அங்கே ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு நாம் சாக வேண்டும் என்று மன்றாடினார். எலியாவின் இந்த பயணத்தில் இறையவர் துணை நின்று வழியில் தேவையானவைகளை கொடுத்து அவருக்கு புதுபலன் கொடுத்து அவரை ஆற்றல் படுத்துகின்றார். மனிதர்கள் கைவிட்டாலும் இறையவர் தம்மை நம்பினோரை கைவிடுவது இல்லை. இறைமக்களாகிய நாம் இறையவர் மீது பற்றுறுதி கொள்வோம். அவரை சார்ந்து வாழ்வோம். அவர் புதுபலன் தந்து வழி நடத்துவார். நம் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.